ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel. நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு போர்ஷனாக இருக்கிற மாதிரி ஒரு ஒன் பிஹெச்கே வீடு வந்து கொண்டு வாங்க ரொம்ப நாளாக சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சிங்காநல்லூர் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இஎஸ்ஐக்கு டூ கிலோமீட்டர்ஸில் இந்த வீடு கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டு இபி கனெக்ஷன் இருக்குது, ஒரு ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷன் இருக்குங்க. அது போக வந்து ரெண்டு ஒன் பிஹெச்கே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. வாஷிங் ஏரியா தனி கொடுத்துருக்காங்க, பைக் பார்க்கிங் இருக்குங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லா அமெண்ட்மெண்ட் இருக்குங்க. ஒரு ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு சென்ட்டுங்க. நியர்பை த்ரீ சென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு போர்ஷன் ஒன் ஒன் பிஹெச்கே கொண்டு வந்திருக்காங்க. அவுட்ரு பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டகாசமான அந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு விலைக்கு வந்திருக்குங்க. தண்ணி தொட்டி இருக்குங்க, டிடிசிபி அப்ரூவ்ட் இருக்குங்க. ரெண்டு பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு போர்ஷனுக்கு தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூவை இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. பதினேழரைக்கு எழுபத்தி ரெண்டுங்கிற டைமென்ஷனில் சவுத் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு இந்த வீட்டை செம்ம மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு போர்ஷன் ஒன் பிஹெச்கே வந்து பார்த்திங்கன்னா கன்வெர்ட் பண்ணி இந்த வீட்டை மணலில் வந்து பார்த்திங்கன்னா கட்டியிருக்கிறாங்க. மணலில் கட்டப்பட்ட வீடுங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து ரெண்டல் ப்ராப்பர்ட்டியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கார்ப்பரேஷன் லிமிட்டில் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு இணங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நானும் போஸ்ட் பண்ணியிருக்கேங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Singanallur bus stop near E S I ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா டூ கிலோமீட்டர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா பதினேழரைக்கு எழுபத்தி ரெண்டுங்கிற டைமென்ஷனில் ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு சென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. ரெண்டு இபி கனெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஃபேஸ் தாங்க. நல்ல பைக் பார்க்கிங் நிப்பாட்டுற மாதிரி லைனாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அத்திக்கடவு தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க, குடிக்கிற தண்ணி. மாத வாடகையாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர்ஷனுக்கு ஆறாயிரத்தி ஐநூறுங்கிற வீதத்தில் ரெண்டு போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணாயிரரூவா இப்போ ரெண்டில் கரண்ட்டில் வந்துட்டு கரண்ட்லி வந்துட்டுருக்குங்க. மணலில் கட்டின வீடு தாங்க. அவுட்ரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வாஷிங்கு டேப் போட்டு கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு போர்ஷன் ஒன் பிஹெச்கேவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளான் பண்ணி இந்த மணலில் கட்டின வீடு வந்து பார்த்திங்கன்னா கட்டியிருக்கிறாங்க. வாஷிங்க்கு தனியாக டேப் வச்சுருக்கிறாங்க. நம்ம துவைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். நம்ம மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு லிவிங் ஹால், நல்ல ஒரு லிவிங் ஹால் ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பத்துங்கிற சைஸில் நமக்கு காம்பேக்டாக கொடுத்துருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு விண்டோஸும் ரேக்ஸும் நமக்கு வச்சு கொடுத்துருக்காங்க. ஏர் சர்க்குலேஷனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் பூஜா செட்டப் வந்து நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
பில்டிங் நல்லா பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குங்க. மணலில் கட்டின வீடுங்க, நல்லாயிருக்கு. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அக்னி மூலையில் பத்துக்கு பத்துங்க சைஸில் காம்பேக்டாக லாப்ட்ஸு, ரேக்ஸு, டைல்ஸ் எல்லாம் போட்டு வாட்டரோட ப்ரொவிஷன் வந்து பார்த்திங்கன்னா டேப்ஸ் எல்லாம் கொடுத்து மாசாக நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா காம்பேக்டாக பத்துக்கு பத்துங்கிற சைஸில் நமக்கு வெண்டிலேஷனுக்கு விண்டோஸில் வச்சு நமக்கு ரேக்ஸில் வச்சு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க, லாப்ஸில் வச்சு. இந்த மாதிரி குவாலிட்டியான ஒரு ரெண்டல் ப்ராப்பர்ட்டி வீடுலாம் கிடைக்கிறது ரொம்ப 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 ரேராக இருக்குங்க. இந்த மாதிரி ரெண்டல் ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்க சொந்தங்களுக்கு இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா செம ஆப்டாக இருக்குங்க. மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு பெரிய ஹெவி மோட்ரு நமக்கு கொடுத்துருக்காங்க. தண்ணி தொட்டி வந்து பார்த்திங்கன்னா ஜலமூலையில் ஜம்முன்னு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஒரு தண்ணி தொட்டி நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட்ரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு போர்ஷனுக்கு தனித்தனியாக வந்து பார்த்திங்கன்னா இண்டியன் டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. துவைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளேயே நமக்கு வச்சு கொடுத்துருக்குறாங்க. டேப்பும் உள்ளேயே ஃபிட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இண்டியன் டாய்லெட்டுங்க. துவைக்கிற கல் வந்து பார்த்திங்கன்னா உள்ளேயே இன்பில்ட்டாக இருக்குங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா நேர்த்தி அந்த வீட்டுக்கு வா ரெண்டலுக்கு எந்த இஷ்யூ இல்லாத மாதிரி ரெண்டு ஃபேமிலி தனித்தனியாக வந்து பார்த்திங்கன்னா குடியிருந்து தனித்தனியாக வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன ப்ரொவிஷன்லாம் கொடுக்கணுமோ அந்த மாதிரி தனித்தனியாக எல்லா விஷயத்தையும் பண்ணியிருக்காங்க. நல்ல மாசுங்க. இதே மாதிரி தான் அதே மாதிரி இதுக்கும் தனித்தனியாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டேப்ஸு துவைக்கிறெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குற சொந்தங்களே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுங்க. அப்போ தான் இந்த மாதிரி தரமான போடுற வீடியோக்கள் வந்து பார்த்திங்கன்னா உனக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேருங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு தேவைப்படலாங்க. இந்த அழகிய ரெண்டு போர்ஷன் ஒன் பிஹெச்கே மாத வருமானமாக ஒரு பதிமூணாயிரம் வரக்கூடிய வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அறுபது லட்ச ரூபா கேட்குறாங்க. சிறிது விலை குறைக்கப்படுங்க, நெகோஷியபிள் தாங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அவுட்ரு ஸ்டேர்கேஸ் வச்சு கொடுத்துருக்குறாங்க. நம்ம மேலே வீடு வேணுனாலும் கட்டுற மாதிரி இருந்தாலும் கட்டிக்கலாங்க.
நமக்கு ஓவர் டேங்க் வச்சு கொடுத்துருக்குறாங்க. சுற்றியும் பாருங்கள், வீடுகளுக்கு மத்தியில் தாங்க நிறைஞ்சு கிடக்குதுங்க வீடு. சுற்றியும் வீடு தாங்க. வீடுகளுக்கு மத்தியில் நமக்கு இந்த ரெண்டல் ப்ராப்பர்ட்டி வீடு வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்குங்க. உங்களுக்கு புது வீடு வேணும்னாலும் கட்டித்தரமாக இருந்தாலும் கட்டித்தரப்படுங்க. உங்கள் இடம், பழைய வீடு, இடம், நிலம் விற்பனை செய்ய ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். வீடுகளுக்கு மத்தியில்னு சும்மா வாய் வார்த்தையில் சொல்கிறது இல்லைங்க. சுற்றிலும் பாருங்கள், எல்லாமே பெரிய பெரிய வீடு தாங்க. வீடுகளுக்கு மத்தியில் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த வீடியோ பார்த்தாவே அந்த உண்மை த தன்மை புரிஞ்சுக்குவீங்க. நல்ல ஒரு பெரிய ரோட்டுக்கு மேலே தாங்க நம்ம இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ப்ளஸ் வந்து சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில். இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க.